வசனங்களை இணைத்து நம்மளுக்கு இருக்கிற இந்த சின்ன நேரத்தை உபயோகப்படுத்தி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபித்து முடிக்கும் பொழுதே கர்த்தர் உங்க கூட இருக்கிறதை பார்ப்பீங்க, அற்புதங்களை பார்ப்பீங்க, மாற்றங்களை பார்ப்பீங்க. ஜனமே, நீங்க உங்க காரியத்தை கவலைப்படுகிறது காட்டிலும் அந்த காரியம் உங்களை கண்டு பயந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். உங்களுக்கு ஏற்ற நேரத்துல அந்த காரியங்கள் நடந்து தீர வேண்டும். அதனால நீங்க அந்த பிரச்சனையை கண்டு பயப்படுகிறதை காட்டிலும் அந்த பிரச்சனைகள் உங்களை கண்டு பயந்து கொண்டிருக்கிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாமா? ஆமென். யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகிறதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவருடைய வார்த்தையை அழகாக சொல்லுகிறது. அந்த வசனத்தில் இவ்வாறாக போட்டிருக்கிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. God will never forsake you. Hallelujah. God will never leave you. கர்த்தர் உங்களை கைவிடுவது இல்லை. எத்தனை பேர் சொல்றீங்க? இந்த வசனத்தை உங்கள் சிந்தனையில் வைத்துக் கொள்ள கர்த்தர் அழைக்கவில்லை. சிந்தனையில் இருக்கிற வசனம் அப்படி உங்கள் இருதயத்துக்கு போக போகிறது. எத்தனை பேர் இந்த வசனத்தை சொல்லி செபிக்க ஆயத்தமா இருக்கிறீங்க? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. எல்லாரும் சொல்லுங்களேன், கர்த்தர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. இந்த நாட்கள்ல ஏதோ ஒரு விஷயத்துல கர்த்தர் கைவிட்டது போல இருக்குதா? வசனம் சொல்லுகிறத பிடித்துக் கொள்ளுங்க. அந்த காரியத்துல கர்த்தர் கைவிட மாட்டார், கர்த்தர் கைவிட மாட்டார், கர்த்தர் கூட இருக்கிறார். நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் என்னை யாரும் எதிர்த்து நிற்பதில்லை, எந்த அசுத்தாவிகளும் எதிர்த்து நிற்பதில்லை, எந்த போராட்டமும் எதிர்த்து நிற்பதில்லை. இன்னைக்கு கோலியாத்து போல எழும்பி நிற்கிற பிரச்சனைகள் என் காலடியில் விழும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க தேவ ஜனமே? வசனத்தை கண்ண மூடி விசுவாசிக்கிறவங்க இருக்கிறீங்களா? இந்த வசனத்தின் அடிப்படையில நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க, தேவ சித்தத்தின் அடிப்படையில் ஜெபிக்கிறீங்க. வசனத்தை வைத்து ஜெபிக்கும் பொழுது தேவன் நிச்சயமாக பதில் கொடுப்பார். அது மட்டும் இல்ல, பிசாசால தப்பிக்கவே முடியாது. நீங்கள் வாய்களை திறந்து வசனத்தை கன்ஃபஸ் பண்ணும் பொழுது எந்த காரியத்துல எல்லாம் ஆண்டவர் உங்க கூட இல்லைன்னு பிசாசு பொய் சொல்லி கொண்டிருந்தானோ பிசாசு அங்கிருந்து ஓடுவான். எந்த காரியத்துல எல்லாம் கர்த்தர் உங்களை காக்கவில்லை, உங்களை பாதுகாக்கவில்லை என்று அவன் குறை சொல்லி கொண்டிருந்திருப்பான், பொய் சொல்லி கொண்டிருந்திருப்பான்.
உங்க பிள்ளைகளை அவர் காத்துக்கொள்ள மாட்டார். உங்க வீட்டுல வருமானம் வராது. நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்ப மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார் என்றெல்லாம் ஒரு பொய்யை சொல்லி கொண்டிருந்திருப்பான். அவன் பொய்களின் பிதாவாக இருக்கிறான். ஆம் தேவ ஜனமே, இன்னைக்கு நம்ம எல்லாம் செய்கிற காரியம், அவனை நம்ம பழி வாங்க வேண்டும். மனிதர்களை பழி வாங்க கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. நெடு நாளாக நம்மளை நிந்தையை அனுபவிக்க வைத்தானே, சத்தியத்தை அறிய விடாதபடி தடுத்தானே, செபிக்கும் பொழுது தூக்கத்தை கொண்டு வந்தானே, சத்தியங்களை கேட்கும் பொழுது சோர்வை கொண்டு வந்தானே, சத்தியங்களை கேட்டு விடுதலை உண்டாக்காதபடி, அந்த சத்தியம் நமக்குள் சென்று விடுதலையை கொண்டு வந்துடாதபடி நமக்குள்ள தூக்கத்தையும் அவிசுவாசத்தையும் பலவீனங்களையும் வீடுகள்ல குழப்பங்களையும் கொண்டு வந்தானே. நம்ம பலி வாங்க வேண்டிய நபர் அவன்தான். ஆண்டவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்தின்படி, நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், எல்லாரும் என்னோடு இணைந்து சொல்வீங்களா? நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை, ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. செங்கடல் எதிர்த்து நிற்பதில்லை, எரிகோ எதிர்த்து நிற்பதில்லை, திருமண தடை எதிர்த்து நிற்பதில்லை, போராட்டம் எதிர்த்து நிற்பதில்லை, கோலியாத்து எதிர்த்து நிற்பதில்லை. எந்த தடையாய் இருந்தாலும் என்னை எதிர்த்து நிற்பது இல்லை. என் ஆண்டவர் என்னோடு சொல்லுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க தேவ ஜனமே? வேதத்தில் எழுதப்பட்ட எல்லா வார்த்தைகளும் தெய்வ பிள்ளைகளின் சுதந்திர வார்த்தைகள். இயேசுவின் பிள்ளையாக மாறும் பொழுது
டீயை ஸ்மார்ட்டாக தேர்வு. டாடா டீயின் கண்ணன் தேவன் டீ சிறந்த மணம் மற்றும் புத்துணர்வு சுவை கொண்டு.
சொந்தமாக இருக்கிறது. விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம், அவருடைய சந்ததி சந்ததியாக கர்த்தருடைய திட்டம் நிறைவேறினது. இப்பொழுதோ நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், நமக்கு வாக்குத்தத்தங்கள் சுதந்திரம் உண்டு. பாருங்கள், யோசுவா 3:7 வசனம் சொல்கிறது, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் சொன்னார், மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு இருப்பேன்னு சொன்னார். இன்னைக்கு அந்த ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு ஒரு ஊழியர் மூலமாக, இந்த அருமையான பிரேயர் டைம் சேனல் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவருடைய ஏவுதலோடு வருகிறது. அநேக நேரம் யோசிப்போம், இது ஆண்டவர் யோசுவாவுக்கு சொன்னதல்லவா, என் வாழ்க்கையில் இது நடக்குமா என்று யோசிக்கலாம். தேவ ஜனமே, கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வார்த்தையை எடுத்து உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமா சொல்லுகிறார்.
உங்க குடும்பத்துக்கு முன்னாடி, உங்களை நிந்திக்கிறவங்க முன்னாடி கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருன்னு காட்ட போகிறாரு. எத்தனை பேர் கூட சேர்ந்து சொல்லுவீங்க? கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் என்னை மேன்மைப்படுத்த போகிறார். வருகிற நாட்கள்ல என்னை நிந்திக்கிற ஆவிகள், என்னை பலவீனப்படுத்துகிற ஆவிகள், என்னை அடிக்கடி சோர்ந்து போக பண்ணுகிற ஆவிகள், சில மனித நண்பர்கள் மூலமாக, சில உலகத்தார் முன்பாக என்னை பலவீனப்பட பண்ணி, என்னை கோபப்பட பண்ணி, என்னை எரிச்சல் அடைய பண்ணி, என்னை பாவத்துல விழ பண்ணணும்னு.